Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி. சாகரம் பத்தொன்பது. நான் அருண் தாத்தா கிட்ட அம்முவ காதலிக்கிறேன்னு சொல்லிட்டேன். தாத்தா ஒன் செகண்ட் ஷாக் ஆனாலும் அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அம்மு கிட்டவும் ஒரு வார்த்தை கேட்கணும் தானே. நான் அவளை காதலிக்கிற மாதிரி அவளுக்கும் என்ன புடிச்சிருக்கணும் பகவானே. அவ காலேஜ் டேஸ்ல படிப்பை தவிர வேற எதை பத்தியும் யோசிச்சு பார்த்ததே இல்லைன்னு மேகா அடிக்கடி சொல்லுவா. இப்பவும் ஒர்க்ல அவளோட பெர்ஃபெக்ஷனை பத்தி அப்பா அடிக்கடி புகழ்றாரு. அப்பா அவ மனசுல படிப்பு வேலைய தவிர வேற ஒன்னும் இல்லைங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சிடுச்சு. ஆனாலும் அவளுக்கு என்ன பிடிக்கணுமே, அதான் மனசு கொஞ்சம் படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. அமிர்தாவின் சாகரன். எத்தனை வருடங்கள் வீணையை வாசிக்க சொல்லி ரகுநாதன் கேட்டிருப்பார். அப்போதெல்லாம் இம்மி அளவு கூட அசையாத ஜானகி இன்று எப்படி அமிர்தா சொன்னதற்காக வாசித்தார் என்று ஆச்சரியத்துடன் மகனிடம் பேசிக் கொண்டிருந்தார். சமுத்ராவும் அமிர்தாவும் ஹாலில் விஜயலட்சுமியும் ஜானகியும் என்ன பேசுகிறார்கள் என எட்டி பார்த்து கொண்டிருக்க, கோமதியும் வேதவதியும் அவர்கள் தலையில் செல்லமாக குட்டி அவர்களை இழுத்து வந்து திரிபுர சுந்தரியின் அருகில் நிறுத்தினார். ஜானகியும் விஜயலட்சுமியையும் தவிர்த்து மற்ற அனைவரும் தோட்டத்தில்தான் குழுமியிருந்தனர். அனைவருக்குமே மீண்டும் அவர்கள் இருவரும் ராசியாகிவிட வேண்டுமே என்ற எண்ணமே. அமிர்தா வித்யாசாகரை பார்க்க அவனும், நான் கொடுத்த ஐடியா எப்பவுமே பக்காவா வேலை செய்யும்டி, பார்த்தல அவங்க ரெண்டு பேரும் இப்போ பாசமலர் சிவாஜி சாவித்ரி மாதிரி கண்ணீர் பெருக்கெடுக்க அன்ப கொட்டி பேசிப்பாங்க, அப்புறம் ஒன்னு சேர்ந்துருவாங்க என்று சொல்லவும் அவள் உதட்டை பிதுக்கினாள். அங்கே ஹாலில் இரு தோழிகளும் கண்ணீர் மல்க நின்றிருந்தனர். விஜயலட்சுமி ஜானகியின் கரத்தை பற்றி கொண்டவர் அதை கண்களில் ஒற்றினார். இந்த கையில எவ்ளோ திறமை இருக்கு ஜானு. இத்தனை நாள் இதெல்லாம் வெளிப்படாம புதஞ்சு கிடக்கிறதுக்கு நான் காரணமா போயிட்டேனே. நான் பாவி ஜானு. என்னால எங்க அப்பா, என் குடும்பம், நீ எல்லாரும் எவ்ளோ அசிங்கப்பட்டிருப்பீங்கன்னு அன்னைக்கு கடை ஓப்பனிங் செரமனியில அந்த அம்மா பேசுனப்போ புரிஞ்சுக்கிட்டேன். நான் சுயநலவாதிடி. அதோட நான் பண்ணது தப்புன்னு இத்தனை வருஷமா எனக்கு தோணவே இல்லையே. என் பொண்ணு என்னோட தப்ப சுட்டி காட்டாத வரைக்கும் அத நான் சரின்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன மன்னிச்சிடு ஜானு. அவரது கண்ணீர் ஜானகியின் கரத்தை நனைத்து மனதை உருக்கியது. சமீப காலங்களில் அமிர்தவர்ஷினியின் செயல்கள் அவரது மனதை அசைத்திருக்க இன்று தோழி கண்ணீர் விடுவது அவருக்கு வருத்தத்தை கொடுத்தது. தனது வைராகியத்தை மறந்து வீணையை மீட்டியதில் உண்டான இசை வெள்ளத்தில் மனதில் தேங்கியிருந்த கோபங்களும் அசட்டு பிடிவாதங்களும் வேதனைகளும் அடித்து செல்லப்பட்டுவிட இப்பொழுது ஜானகியின் உள்ளம் நிர்மலமாக இருந்தது. இசை மனதை அமைதிப்படுத்துவதோடு ரணங்களை அகற்றும் வலிமையும் அதற்கு உண்டு. அந்த இசையே அவரது மனக்காயத்தை அகற்றிவிட தோழியின் கண்ணீரை துடைக்க அவரது கரங்கள் நீண்டன. மெதுவாய் விஜயலட்சுமியின் கண்ணீரை துடைத்தவர், அழாதடி விஜி, நானும் உன் மேல ரொம்ப அதிகமா கோவப்பட்டுட்டேன். நீ செஞ்சது ஒரு வகையில தப்புன்னா அத மனசுல வச்சுக்கிட்டு நான் அமிர்தாவை சின்ன வயசுல பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசுனனே, அதுவும் தப்பு தாண்டி. அந்த சின்ன குழந்தைக்கு அப்ப நான் எந்த அர்த்தத்துல பேசுறேன்றது கூட புரிஞ்சிருக்காது. நானும் ராட்சசியாட்டம் நடந்துகிட்டேன் விஜி. அதுக்கப்புறமும் அவளை இந்த குடும்பத்தோட உறுப்பினரா நடத்தவே இல்ல. அவளை அசைவம் சாப்பிடுறவன்னு சொல்லி ஒதுக்கி வச்சேன். நானும் பாவிதா விஜி என்று புலம்ப ஆரம்பித்தார். நீயும் சாதகம் பண்றதை விட்டுட்டியாடி என்ற ஜானகியின் கேள்விக்கு ஆம் என தலையாட்டினார் விஜயலட்சுமி. நான் சாதகம் பண்ண உட்கார்ந்தப்போ இந்த வீணையோட நீ இருக்கிறது தான் ஞாபகம் வரும். அப்ப எப்படி என்னால நிம்மதியா சாதகம் பண்ண முடியும் என்று சொன்னார் விஜயலட்சுமி. சரிடி, பழைய விஷயத்தையெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம். இன்னைக்கு நம்ம சம்பந்திகளா வேற ஆயிட்டோம். இனிமேலும் சின்ன குழந்தைகளாட்டும் சண்டை பிடிக்காம இருக்க முயற்சி பண்ணுவோம். காலம் கடந்த ஞானம்தான். இருந்தாலும் என்ன பண்றது, உன்னோட பொண்ணுதான் அடி மேல அடி வச்சு என்ன அசைச்சிட்டா. அவ இப்ப பேசுனத முன்னாடியே பேசி என்ன வழிக்கு கொண்டு வந்திருந்தா நம்ம குழந்தைங்களோட கல்யாணத்துல மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்க மாட்டோம். ஜானகி விஜயலட்சுமியை முகம் கழுவி விட்டு வர சொல்ல, அத்தோடு தோட்டத்தில் இருந்து எட்டி பார்த்தவர்களை நோக்கி விரைந்தவர், எட்டி பார்த்ததெல்லாம் போதும், எல்லாரும் உள்ள வரீங்களா? அத்த, சின்னத்த நீங்களும் வாங்க என்று அனைவரையும் வீட்டினுள் அழைத்தார். அமிர்தாவும் சமுத்ராவும் உற்சாகத்துடன் உள்ளே சென்றனர். முகம் கழுவி விட்டு வந்த விஜயலட்சுமியின் வதனத்தில் வாட்டம் எதுவுமின்றி மகிழ்ச்சி மட்டுமே மின்னியது. இத்தனை நாட்கள் முறைத்துக் கொண்டிருந்த இரு தோழியரும் இன்று வேறுபாடுகளை மறந்து மீண்டும் பழையபடி நட்பாய் இணைந்ததில் இரு குடும்பத்தினரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அன்றைய தினம் மதிய உணவை பார்வதி பவனத்தில் முடித்துக் கொண்ட விஜயலட்சுமி தானும் உன்னிகிருஷ்ணனும் கொல்லத்திற்கு செல்லும் தகவலை சொன்னவர் மகளிடம் கவனமாக தேர்வை எதிர்கொள்ளுமாறு அறிவுறுத்திவிட்டு விடை பெற்றனர். செல்லும் முன்னர் ஜானகியிடம் அவரிடம் பேச ஏகப்பட்ட விஷயங்கள் இருப்பதாக சொன்னவர் அனைத்தையும் அவரிடம் பகிர்ந்து கொள்ள ஆவலாக உள்ளதாக சொல்ல, ஜானகியும் தன் மனதில் இத்தனை நாட்களாக புதைத்து வைத்திருந்த சந்தோஷம், துக்கம் அனைத்தையும் அவரிடம் ஒப்பிப்பதற்காக காத்திருப்பதாக சொல்லி வழி அனுப்பி வைத்தார். மகள் சென்றதும், அருணாச்சலம் ஜானகியிடம் தன் மகளை மன்னித்து இன்று தன்னை நிம்மதியுற செய்துவிட்டதாக ஜானகியிடம் கூறினார். எனக்கும் இன்னைக்குதான் மாமா மனசு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நிம்மதியா இருக்கு. நானும் விஜயும் பழையபடி பேசுனா எவ்ளோ நிம்மதியா இருக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இத்தனை நாள வேஸ்ட் பண்ணிருக்க மாட்டேன். மருமகளிடம், உன்னோட திங்ஸ பேக் பண்ணி முடிச்சிட்டேன்னா இன்னைக்கு சாயங்காலம் ரெடி ஆயிரு, நம்ம கோயிலுக்கு போகணும். எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஹால் டிக்கெட்டை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருவோம் என்று சொல்ல அவளும் தலையாட்டி வைத்தாள். அம்மாவும் மாமியாரும் ராசியான செய்தியை உடனே மேகவர்ஷினிக்கு அமிர்தா சொல்லிவிட்டாள். அடுத்து ஹரிஹரனுக்கு சொல்ல அழைத்தவள், நம்ம குடும்பத்துல இருந்த ஒரே ஒரு மன வருத்தமும் இப்பதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சந்தோஷம் திரும்பின மாதிரி இருக்கு என்று சொல்லி தனது மகிழ்ச்சியை மனம் கவர்ந்தவனிடம் பகிர்ந்து கொண்டாள். பின்னர் நேரம் வேகமாக நகர்ந்தது. மாலையில் மீனாட்சி திரிபுர சுந்தரியுடன் அவர்களின் தூரத்து உறவினர் மகனது திருமண வரவேற்பில் கலந்து கொள்ள அருணாச்சலத்தையும் சதாசிவத்தையும் அழைத்து சென்று விட்டார். மதியம் சொன்னபடியே மருமகளை அழைத்துக் கொண்டு ஜானகி கோவிலுக்கு செல்ல தயாரானவர் மகளையும் தங்களுடன் வரும்படி கூறினார். அமிர்தா, ரெடி ஆயிட்டியா? உன்னோட ஹால் டிக்கெட்டையும் எடுத்துக்க என்று கீழே இருந்தபடி கட்டளையிடவும் அமிர்தவர்ஷினி சுடிதாரின் துப்பட்டாவை ஒருபுறம் பின் செய்துவிட்டு மறுபுறம் விரித்து விட்டபடி கண்ணாடியில் தன்னை சரிபார்த்து கொண்டிருந்தவள் வேகமாக தனது உடைமைகளை வைத்திருந்த பேக்கில் இருந்து ஹால் டிக்கெட்டை எடுத்துக்கொண்டாள். அவள் பரபரப்புடன் ஹேர்பின்னை சொருகி அலைப்பாயும் கூந்தலை கட்டுக்குள் கொண்டு வருவதையும் நெற்றியின் மையத்தில் அரக்கு நிற பொட்டை ஒட்டிக்கொண்டு புருவங்களை கையால் நீவி விடுவதையும் நமுட்டு சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தான் வித்யாசாகர். அவனது சிரிப்பை கண்டு கொண்ட அமிர்தா, மனசுல பெரிய புன்னகை மன்னன் நினைப்போ, நானே ஆண்டி கூட ஃபர்ஸ்ட் டைம் கோயிலுக்கு போற டென்ஷன்ல இருக்கேன் என்று முணுமுணுக்க, கோயிலுக்கு தானே போற, என்னமோ போர்க்களத்துக்கு போற மாதிரி பரபரப்பா ரெடி ஆகுற, சரி அதை விடு, எனக்கு இந்த டிஷர்ட் ஓகேவா இல்ல சேஞ்ச் பண்ணணுமா என்று கேட்டு அவளை குழம்ப வைத்தான் அவன். வீட்ல இருக்கிற மனுஷனுக்கு இந்த டிஷர்ட் ஓகே தான். எனிஹவ் இனிமே கொஞ்சம் டார்க் கலர் டிஷர்ட்டா வாங்குங்க. நீங்க போடுற ஒயிட்டு சாண்டில் கலர் டிஷர்ட்ல அழுக்கு பட்டுச்சுன்னா போகவே மாட்டேங்குது. வாஷிங் மிஷின்ல தானடி போட போற, அதுக்கே இத்தனை ஆர்டரா? அடேங்கப்பா, இந்த கொஞ்ச நாளா ஆபீஸ் போகாம வீட்லயே இருந்து என் துணிமணியை துவைச்சு போட்ட, இல்லனா வேலைக்காரமா தானே துவைக்கணும். யாரு துவைச்சா என்ன, நீங்க லைட் கலர் டிஷர்ட் போட்டா அது கரிப்பிடி துணியாட்டம் அழுக்கு மண்டி இருக்கு. ஒருவேளை எனக்கு தெரியாம சின்ன வயசுல செய்யற மாதிரி தோட்டத்து மண்ணுல உருள்வீங்களோ? இந்த நக்கல் நையாண்டிக்கு குறைச்சலே கிடையாதுரி. நான் ரிலாக்ஸா ஆத்தங்கர படிக்கட்டுல படுத்து ஆகாயத்தை ரசிச்சிருப்பேன். அப்ப லைட்டா மண்ணு ஒட்டி இருக்கும். அத போய் இவ்ளோ பெரிய கம்ப்ளைண்டா சொல்ற?
ஐயா சாமி, நீங்க இயற்கையை ரசிக்கிறதுக்கு நான் இடுப்பு உடைய துணியை துவைக்கணுமா? இனிமே உங்க வார்ட்ரோப்ல no more light colour T-shirts சொல்லிட்டேன். அத மீறி வாங்குனீங்கன்னா. அவள் மிரட்டி கொண்டிருக்கும் போதே மீண்டும் மாமியார் அழைக்க, அஜிஜோ உங்க மம்மி கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வரேன், போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆர்கியூமெண்ட்டை கண்டினியூ பண்ணிக்கலாம், டாடா என்றபடி விரைந்தவளின் கரத்தை பிடித்து நிறுத்தியவன் அவளுடன் சேர்ந்து கீழே சென்றான். மருமகளை கண்டதும், இன்னிக்கும் சுடிதாரா? நல்ல காட்டன் சில்க்ல உன்னை கட்டிக்கிட்டு வரக்கூடாதா என்று தனது மாமியார் பதவிக்கேற்ப பேச, இல்ல ஆண்டி, அவசரத்துக்கு சாரி கட்ட தோணல என்றாள் அமிர்தா அமைதியாக. அவளது ஆண்டி இத்தனை நாட்களுக்குப் பின்னர் ஜானகிக்கு வித்தியாசமாக தோன்ற புருவத்தை சுழித்தபடியே, அது என்ன ஆண்டின்னு யாரையோ கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற, ஒழுங்கா அத்தனை சொல்லு என்று அதட்டியவர் அதற்கு அவள் தலையை ஆட்டவும் மூவரையும் அழைத்துக் கொண்டு வெளியேறினார். அதிசயத்திலும் அதிசயமாய் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து செல்வதைக் கண்டு அதிசயித்த தெருவாசிகளிடம் தனது மருமகள் ஆடிட்டர் படிப்புக்கான தேர்வை எழுத திருநெல்வேலிக்கு செல்லவிருப்பதால் தேர்வு நன்றாக எழுத வேண்டும் என வேண்டிக் கொள்ள கோவிலுக்கு செல்வதாக கூறிவிட்டு நடையை கட்டினார். சில நிமிட நடையில் நித்ய கல்யாணி அம்மன் கோவிலை அடைந்தனர் மூவரும். ஜானகி அர்ச்சனை தட்டில் ஹால் டிக்கெட்டை வைத்துவிட்டு அம்பாள் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து தருமாறு அர்ச்சகரிடம் சொல்லிவிட்டு கண்களை மூடி வேண்டிக் கொண்டார். சமுத்ராவும் அன்னையைப் போல கண்மூடி வேண்ட ஆரம்பிக்க அமிர்தாவும் வித்யாசாகரும் ஜானகியின் மாற்றத்தில் மகிழ்ந்தவர்களாக ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொண்டனர். கூடவே அம்பாளிடம் மனமுருகி நடந்த அனைத்திற்கும் நன்றி சொன்னவர்கள் தங்களது எதிர்காலத்திற்கும் வேண்டிக் கொண்டனர். அர்ச்சகர் அர்ச்சனை தட்டோடு ஹால் டிக்கெட்டையும் நீட்டியவர் விபூதி குங்குமத்தை கொடுத்துவிட்டு, அம்பாளோட ஆசையால உங்க மருமக நல்லபடியா பரீட்சை எழுதி முடிப்போ என்று ஆசிர்வதிக்க ஜானகி புன்னகையுடன் அர்ச்சனை தட்டை வாங்கிக் கொண்டார். கோவிலை வலம் வந்துவிட்டு பிரகாரத்தில் அமர்ந்தவர்களின் மனம் அந்த ஆலயத்தின் அமைதியிலும் சுற்றியிருந்த இயற்கை காட்சிகளின் அழகிலும் லயிக்க ஆரம்பித்தது. தெரிந்தவர்கள் சிலர் வந்து மருமகளுடன் வந்திருந்த ஜானகியிடம் விசாரிக்க அவர் தனது மருமகளின் தேர்வை பற்றி பெருமையாக சொன்னவர், வித்திப்பாவோட ஆபீஸ்க்கு அடுத்த வாரிசு என் மருமகதான், அவ பாஸ் ஆயிடுவான்னு எனக்கு தெரியும். ஆனா இதுல நேஷனல் லெவல்ல ரேங்க் வாங்கினா பெரிய கம்பெனில ஒர்க் பண்ணலாமா, வித்தி அப்பா தான் சொன்னாரு, அதுக்காக தான் அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டேன் என்று சொல்ல இளையவர்கள் மூவரும் வாயடைத்து போயினர். சமுத்ரா மட்டும், டே அண்ணா, நம்ம அம்மா ஒன்னு யாரோ எவ்வளோன்னு ஒதுக்கி வைக்கிறாங்க, இல்லனா இப்படி ஒரேடியா அன்ப கொட்டுறாங்க, ஏண்டா இப்படி என்று கேட்க, அதுதான் நம்ம அம்மாவோட நேச்சர்டி சம்மு.
இனிமே அவங்க கண்ணுக்கு இந்த முட்டைக்கண்ணி மொழியழகி மட்டும்தான் தெரிவா என்று கோபமாய் முகத்தை வைத்தபடி அமிர்தாவை கேலி செய்ய அவள் பல்லை கடித்துவிட்டு அவனது புஜத்தில் கிள்ளி வைத்தாள். இந்த வாய்க்கெல்லாம் ஒன்னும் குறைச்சலே இல்ல. ஒழுங்கா நான் எக்ஸாம் எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஹனிமூன் கூட்டிட்டு போகலனா இந்த அமிர்தவர்ஷினியோட இன்னொரு முகத்தை பாப்பீங்க மிஸ்டர் வித்யாசாகர் என்றதும், என்ன இப்படி பேசுற அம்மோ, உனக்கு எங்க போகணும்னு மட்டும் சொல்லு, மாமா கூட்டிட்டு போறேன் என்று அமர்த்தலாக மொழிய, நம்பாத அம்மோ, நேத்து கூட ஷாப்ல இப்ப சேல்ஸ் அதிகமா இருக்கு, இந்த டைம்ல நேரங்காலம் பார்க்காம வேலை செய்யணும்னு தாத்தா கிட்ட இந்த அண்ணா சொல்லிக்கிட்டு இருந்தான் என்று அவனை மாட்டி வைத்து வேடிக்கை பார்த்தாள் வித்யாசாகரின் உடன்பிறப்பு. அதை கேட்டு அமிர்தா முறைக்க அவளை அவன் சமாதானம் செய்ய சமுத்ரா மீண்டும் மீண்டும் போட்டுக் கொடுக்கவென மாலை பொழுதின் ஆலய தரிசனம் அழகாய் முடிந்தது. வீட்டிற்கு வந்ததும் ஹால் டிக்கெட்டை பத்திரப்படுத்துமாறு அமிர்தாவிடம் சொன்ன ஜானகி நாளை மறுநாள் தேவைக்குரிய பாடங்களை படிக்கும்படி அவளை அனுப்பி வைத்து விட்டார். அவளை தொடர்ந்து அறைக்குள் நுழைந்த அவளது கணவனோ நேரே மாடி வராண்டாவிற்கு அழைத்து சென்று புத்தகங்களுடன் அமர சொன்னவன் படிக்குமாறு கட்டளையிட்டுவிட்டு நகர்ந்தான். அவனது கரத்தை பிடித்து நிறுத்தியவள் எக்கி அவனது கன்னத்தில் முத்தமிட்டு, I'm so lucky to have you as my husband Sagar என்று சொல்லவும் அவனும் புன்சிரிப்புடன் அவளது நெற்றியில் இதழ் பதித்துவிட்டு மௌனமாய் அகன்றான். அதன் பின்னர் அவள் பாடத்தில் கவனமாக வித்யாசாகர் ஹரிஹரனுடன் வழக்கமான சம்பாஷணைகளை போனில் பேச ஆரம்பித்தான். அன்றைய தினத்தில் இருவரின் மனமும் எல்லையற்ற ஆனந்தத்தில் திளைத்திருந்தது என்று சொன்னால் மிகையாகாது.